தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் 3. அவர் மதிமயங்கியிருக்கிறார் என்று சொல்லி இயேசுவை பிடிக்க முயன்றது யார்? 1. பரிசேயர்கள். 2. வேதபாரகர்கள். 3. நம்பர்கள். 4. சீடர்கள். பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் 4.
Have a blessed day. Please subscribe for daily quiz.